வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை வில்லிவாக்கம் வட்டாரம் சார்பில் வெள்ளனூரில் சமுதாய வளைகாப்பு விழா. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை வில்லிவாக்கம் வட்டாரத்தின் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரைக்கோ தயாளன் தலைமையில் நடைபெற்றது. வில்லிவாக்கம் வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் பானுமதி வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு சந்தனம் வைத்து வளையல் அணிவித்து சீர்வரிசை பொருட்களை வழங்கி ஆசீர்வதித்தார். மேலும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் திமுக அரசு செய்து வரும் திட்டங்கள் பற்றி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் உள்ளிட்ட ஏழு வகை உணவுகளை பரிமாறினார். இதில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் மாவட்ட கவுன்சிலரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான மோரை மு சதீஷ்குமார், வெள்ளனூர் ஊராட்சி முன்னாள் தலைவரும் மாவட்ட பிரதிநிதியுமான பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பம்மதுகுளம், பொத்தூர், கொள்ளுமேடு, ஆரிக்கம்பேடு உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, துணை செயலாளர் ராமதாஸ், ஒன்றிய கவுன்சிலர்கள் குணா தயாநிதி, தேவி மாரி, பிரபு, கொள்ளுமேடு புனிதவேல் இளைஞரணி நிர்வாகிகள் இளம்பருதி, ஸ்டீபன், சதீஷ், வேதா, செந்தில் உள்ளிட்ட கழக அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.